தொங்கல்ல இருக்க ஒரு பச்சை கலர் சுவர், அதுக்கு முன்னுக்கு இருக்கிறதான் நம்மளோட asani தங்கச்சியோட வீடு. இதான் asani தங்காட சின்ன வயசு ஃபோட்டோ. இங்கால அறைகள் இருக்குது. இந்த ரெண்டு குடும்பம் இருக்கிறாங்க சொல்ல போனால்.
அவங்க பாடுறது எல்லாமே பிடிக்கும்.
எங்கே தம்பி கிணறு? ஓ, asani இருக்கிற இடத்துல ஸ்டார்டிங்கில் நாங்கள் இறங்கினோம் அப்படின்னு சொன்னால், இப்போ குடிமனை இருக்கிறேன்டா, இதுலேருந்து தான் இந்த வீட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இது முதலாவது, இது ரெண்டாவது வீடு. மீண்டும் இஞ்சால ரைட் சைடில் மிஞ்சால ஒரு வீடு இருக்குது. மீட்டு இஞ்சால கீழே இறங்க மூன்றாவது வீடு இருக்குது. அப்புறம் அந்த தொங்கல்ல இருக்க ஒரு பச்சை கலர் சுவர், அதுக்கு முன்னுக்கு இருக்கிறதான் நம்மளோட asani தங்கச்சியோட வீடு. கொஞ்சம் அமைதியாக, நல்ல அமைதியான இடம் தான். மற்றது சும்மா சொல்லக்கூடாது, இங்கே இருக்கிறவங்ககிட்ட இப்போ பைட் எடுக்க போனான். ஒருத்தரும் முகம் சுளிக்காமல் இது வேணாம் கேமரா அப்படின்னு சொல்லி ஒருத்தரும் சொல்லலை. எல்லாரும் சந்தோஷமாக தான் அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்க. எல்லாரும் அவங்க அவங்களோட கருத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த இதில் இருக்கிறதான், சென்டரில் இருக்கிறதான் நம்ம அசானியோட வீடு. இதான் asani தங்காட சின்ன வயசு ஃபோட்டோ. அப்படியே அசானியோட ஃபோட்டோவோட இதான் அசானியோட வீடு.
இதில் வந்துருப்பேன். இதில் கதிரை படம் தான் இதில்.
இப்போ என்னென்னா நாங்கள் asani தங்கச்சியோட வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். இது தங்காட டிவி இருக்கிற இடம். இது பி சிரமணி asani, இது தங்க asani தான். இது இங்கால அறைகள் இருக்குது. கவி நிஷா அப்படின்னு சொல்லி நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் யாருன்னு தெரியாது. அம்மா, இதில் இந்த கவி நிஷான் இருக்கிறது யாரும்மா இது?
ஆமாம், அதுதான் நம்மளோட மகனும் மருமகளும்.
அந்த மேரேஜ் நடந்தவங்க முடிச்சதுன்னு சொன்னீங்க. Okay okay.
இது மாமாட மகனா?
ஓ, இது மாமாட மகன். மாமாட மகன் தானே?
அது வந்து எங்கள் தம்பி மகன். அப்போ asani மாமா வீட்டு மகன்.
ஓகே.
அது மாமாட மகன்.
அது அம்மாட தம்பியோட மகன்.
தமிழ் சொன்னீங்க.
இது உள்ளே வந்தால் இஞ்சால ஒரு ரூம் இருக்குது. இது சாமி ரூம் என்னம்மா?
ஆமாம்
ஓகே. இது வந்து இங்கே ஒரு ரூம் இருக்குது. இங்கே இது கிச்சன். இஞ்சாலையும் கிச்சன் இன்னொரு ரூம் இருக்குது. இது என்னென்னா இப்போ அம்மாவோட அசானியோட அண்ணாட, அது ரெண்டு பேர் ரெண்டு குடும்பம் இருக்கிறாங்க சொல்ல போனால். அசானியோட அண்ணா வந்து பக்கத்தில் சைடு ரூமில், இங்கே அசானியோட அம்மா அப்பா தம்பி எல்லாம் இங்கே உள்ள ரூமில் இருக்கிறாங்க. மற்றது இது வந்து சைடில் இதுவும் கூட தானே வேணுமா?
ஆமாம்.
இது கொரோடல் மாதிரி இறக்கி இருக்காங்க இஞ்சால. இது பின்னுக்கும் கூட இருக்காமா?
இல்லை, அது அங்கிட்டு இருக்குங்க, இது இங்கிட்டு இருக்குங்க.
ஆஹா. இது பின்னுக்கு போனால் வெளி மாதிரி தான் இருக்குது.
இந்த பக்கம்.
இந்த இதான் அந்த அம்மா அசானியோட மாமாட மகன். உங்களோட பேர் என்ன தம்பி?
நவிசா.
என்ன தம்பி புரியல?
நவிசா. நவிசான்.
நவிசாந்த். asani அக்கா பற்றி என்ன நினைக்கிறீங்க? சந்தோஷமா அது சீத்தமிழுக்கு போனால் பாடுறாங்க பார்க்குறீங்க? தங்க அக்காட பாட்டெல்லாம் பார்க்குறீங்களா?
ஆ.
இந்த பின்னுக்கு அது என்ன தண்ணி ஓடுறா தம்பி இஞ்சால?
கென.
கிணறா இது? இது அசானியோட வீட்டுக்கு பின்பக்கத்தில் இருக்குது.
எங்கே தம்பி கிணறு? ஓ, இது எப்படி நல்ல தண்ணியா தம்பி?
கலங்கி.
ஆஹா, இதான் கிணறாமு. இதெல்லாம் இப்போ குளிக்கிறதா தம்பி? எப்படியோ இந்த தண்ணியாக குளிக்கிறதுக்கு பாவிக்கிறதா? ஆஹா, இவ்வளோதான் ஆல்பம் மேலாட்டி ஆல்பம் கூடவா இது?
இது கணக்கான ஆள்.
ஆழம் ஆழம் எந்த அளவு இருக்கும் தம்பி? உங்களுக்கு எந்த அளவு இருக்கும்?
வாழ்த்துக்கு.
உங்களுக்கு தான் உங்களோட இருக்கும். Okay okay okay. இதான் இப்போ இங்கே இருக்கிற கிணறாமாம். நல்ல தண்ணின்னு சொல்கிறாங்க தம்பி. ஓகே, இது அசானியோட வீட்டுக்கு பின்பக்கத்தில் இருக்கிறது. ஆனால் உண்மையால நல்ல குளிராக தான் இருக்கு என்ன தம்பி? இடங்கள் நல்லா தான் இருக்கு என்ன தம்பியாக்கள்? உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன பேர்?
சிலோஜன். சிலோஜன்.
ஓகே தம்பி, உங்களோட?
யதுர்ஷான்.
ஓகே, நீங்கள் அசானிக்கு என்ன முறை வேணும்?
அஷானிக்கு தம்பி.
தம்பி. நீங்கள் தம்பி?
அவர் கிளாஸ்.
கிளாஸ் ஒன்றடியாக படிச்ச நீங்கள். உங்களுக்கு உங்களோட படித்த அசானியை சொல்லுங்கள். எப்படி எத்தனாம் ஆண்டு பிள்ளை, எத்தனாம் பிள்ளையா வர்றவங்க asani சொல்லுங்கள்? எத்தனாம் பிள்ளையா வர்றவங்க asani?
அவங்க வருவாங்க 5.
அஞ்சாம் பிள்ளை. ஓகே. இங்கிலீஷ் எல்லாம் நல்லா செய்வாங்களா?
செய்வாங்க.
ஓகே தம்பி, நீங்கள் அக்கா வீட்டில் இருக்கும்போது என்ன மாதிரி பாட்டு வீட்டில் இருக்கும்போதும் பாடி கொண்டு இருக்கிறவங்களா? அக்கா பாடுற பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்னது?
பிடிச்ச பாட்டுனா எல்லாம் அவங்க பாடுறது எல்லாமே பிடிக்கும்.
ஓகே, இப்போ ஒரு ஸ்பெஷலாக ஒன்று இருக்குன்னு தானே, எனக்கு இந்த பாட்டான் அவங்க அக்கா பாடுறதுல பிடிக்கும்னு இருக்கும்ல, அப்படின்னா?
அப்படின்னு இல்லை, எல்லாம் பிடிக்கும்.
எல்லாம் பிடிக்கும். உங்களை இப்போ கிளாஸில் asani இப்போ என்ன பாடம் எடுக்கும்போது இப்போ கிளாஸ்லேயும் படிக்கிறவங்களா, சும்மா பாட்டு பாடிட்டு இருக்கிறவங்களா, பிள்ளைகளோட சேர்ந்து
பெருசாக படிக்க மாட்டாங்க பிள்ளைகளாம்.
படிக்கிறவங்க என்ன பாட்டு கூடுதலாக படிக்கிறவங்க?
அவங்க தேவாரம்.
தேவாரம் தான். ஓகே தங்க asani வந்து இப்போ ஜீ தமிழுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் ஃபோனில் எப்பயாவது கழிச்சிருக்கிறீங்களா?
ஒரு நாள் ஃப்ரெண்டோட கழிச்சிருக்கேன்.
ஆ, ஃப்ரெண்டோட கழிச்சினீங்க. என்ன கழிச்சினீங்க அக்காவோட இது ஃப்ரெண்டோட?
நல்லா இருக்குங்களா
ஓகே.
அப்படின்னு.
அவங்க அசானியோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு யார்?
ம்
அசானியோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னால் யார் அது?
இருக்காங்க கேர்ள்ஸ்.
அது இங்கே பக்கமாக அவங்க இல்லாட்டி தூரமா?
இல்லை, தூரம்.
தூரமா. ஓகே. இப்போ asani மாதிரி வேறு யாரும் உங்களை கிளாஸில் படிக்கிற அப்படி யாரும் பாடக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்களா?
இல்லை.
இல்லை. என்ன asani தான் இப்போ எல்லாத்துக்கும் இப்போ பாடசாலை கீதமாக இருந்தாலும் சரி, தேவாரம் இருந்தாலும் முழுக்க asani தான் பாடுறது.
தேவாரம்.
என்ன அசானிக்கு வந்து கூடுதலாக எந்த பாடம் பிடிக்கும்?
டான்ஸ், மியூசிக்.
மியூசிக் தான் ரொம்ப பிடிக்கும்.